பொதுக்கூட்டத்தில் பங்கேற்பதற்காக சேலம் வந்தடைந்திருக்கிறார் பிரதமர் நரேந்திர மோடி. ஹெலிகாப்டர் மார்க்கமாக அவர் தற்போது சேலம் பொதுக்கூட்டத்தில் கெஜல் நாயக்கன்பட்டி பகுதியில் நடைபெறக்கூடிய பொதுக்கூட்டத்தில் பங்கேற்பதற்காக தற்போது ஹெலிகாப்டர் மூலமாக அவர் சேலம் நோக்கி வந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காட்சிகளை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
Hello. Okay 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 madam.
தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி தலைவர்கள் அனைவரும் பங்கேற்பார்கள் என்று அறிவிக்கப்பட்டிருக்கூடிய நிலையில் இந்த பொதுக்கூட்டம் என்பது எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. சேலம் மாவட்டத்தில் நடைபெறக்கூடிய இந்த பொதுக்கூட்டம் என்பது அங்கு பாமக ஓரளவுக்கு செல்வாக்கு பெற்ற பகுதி, அதே நேரத்தில் அதிமுக வலுவாக இருக்கக்கூடிய பகுதி, எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமியுடைய சொந்த மாவட்டமாக பார்க்கப்படக்கூடிய இந்த மாவட்டத்தில் தற்போது பாஜகவுடைய பொதுக்கூட்டம் நடைபெறுவது என்பது கவனம் இருக்கக்கூடிய ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. கடந்த நான்கு மாதங்களுக்கு முன்னதாக இந்த கூட்டணி பிளவுந்தது குறிப்பிடத்தக்கது. விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் கோகுல். கோகுல், விவரம் என்ன? அடுத்தடுத்த நிகழ்வுகள் என்னென்ன திட்டமிடப்பட்டிருக்கு?
வர வேண்டும் என்றால் தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர் அனைவரும் அனைவருக்கு வெற்றி பெற வேண்டும். நீங்கள்
கோ கோகுல், இணைப்பில் இருக்கீங்க, விவரங்கள் என்ன?
பாஜக பொதுக்கூட்டம் தற்பொழுது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்த கூட்டத்தில் பேசுவதற்காக பிரதமர் மோடி தற்பொழுது ஹெலிகாப்டர் மூலமாக அந்த விழா மேடையின் பின்புறமாக அமைக்கப்பட்டிருந்த ஹெலிபேடில் இறங்கி தற்பொழுது விழா மேடை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார். சரியாக ஒரு மணிக்கு அவர் வந்து இந்த மேடையில் பேசுவார் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. முன்கூட்டியே கூட்டணி கட்சி தலைவர்களும் இந்த மேடையில் பங்கேற்றிருக்கிறார்கள். தற்பொழுது வரை டிடிவி தினகரன், ஓபிஎஸ், குஷ்பு மற்றும் சரத்குமார் உள்ளிட்டோர் வந்திருக்கிறார்கள். மேலும் ஜான் பாண்டியன் உள்ளிட்டோரும் இந்த மேடையில் வந்து தற்பொழுது இருக்கிறார்கள். இன்னும் சற்று நேரத்தில் மோடி அவர்கள் வந்து உரையாற்ற இருக்கிறார்கள். பாஜக சார்பில் மாநில தலைவர் Annamalai, வானதி சீனிவாசன் உள்ளிட்டோரும் இந்த கூட்டத்தில் வந்து பங்கேற்றிருக்கிறார்கள். இன்னும் சற்று நேரத்தில் மோடி அவர்கள் தற்பொழுது உரையாற்றிருக்கிறார். முன்னதாக அவருக்கு வந்து பாஜக மற்றும் கூட்டணி தொண்டர்கள் வந்து மலர் தூவி அவருக்கு வந்து வரவேற்பு அளிக்க இருக்கிறார்கள்.
இங்கே கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாருமே இன்னைக்கு பங்கேற்க வாய்ப்பு இருக்கா? இதுவரைக்கும் யாரெல்லாம் சென்னைக்கு வந்து சேலத்துக்கு வந்திருக்காங்க கோகுல்?
தற்பொழுது பாமக சாலையில் வந்து கூட்டணி கையெழுத்தாகி இருக்க நிலையில் பாமக தலைவர் அன்புமணி மற்றும் பாமக நிறுவனர் ராமதாஸ் உள்ளிட்டோர் வந்து இந்த கூட்டத்தில் வந்து பங்கேற்பதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. அவர்களும் பாமக தலைவர்கள் வந்து தற்பொழுது வரை மேடையில் இன்னும் யாரும் ஏறவில்லை. அதே நேரத்தில் தற்பொழுது மேடையில் வந்து அதிமுக முன்னாள் ஒருங்கிணைப்பாளர் ஓ பன்னீர்செல்வம், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் டி டிவி தினகரன், ஜான் பாண்டியன், பாரிவேந்தர் உள்ளிட்ட கூட்டணி கட்சிகளை சார்ந்தவர்கள் தற்பொழுது மேடையில் இருக்கிறார்கள். பிரதமர் மோடி மேடையில் வரும்பொழுது பாமக தலைவரும் வந்து வருவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அவர் ஏற்கனவே சேலம் வந்துவிட்டார்கள். எனவே அவர்களும் இந்த கூட்டத்தில் வந்து பங்கேற்று தற்பொழுது வரை இன்னும் மேடைக்கு வரவில்லை. மோடி அவர்கள் பேசும் பொழுது அவருடன் வந்து அவரும் மேடைக்கு வருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
கோகுல், நீங்க தொடர்ந்து இணைப்பிருங்க. அடுத்ததாக நம்முடைய சேலம் செய்தியாளர் திருமலை இணைகிறார், அவரிடம் பேசலாம். திருமலை, தற்போது எது போன்ற பாதுகாப்பு ஏற்பாடுகள் எல்லாம் செய்யப்பட்டிருக்கு? சரியா நிகழ்ச்சி எத்தனை மணிக்கு தொடங்கும்? தலைவர்கள் எப்பப்பெல்லாம் பேச தொடங்குறாங்க?
தேவப்பிரியன், சேலம் கெஜல்நாயக்கன்பட்டி பகுதியில் நடைபெற்று வரும் பாஜக பொதுக்கூட்டத்திற்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தற்போது ஹெலிகாப்டர் மூலம் மேடைக்கு அருகே இருக்கக்கூடிய ஹெலிபேட் தளத்தில் இறங்கியிருக்கிறார். இன்னும் சிறிது நேரத்தில் மேடைக்கு சென்று உரையாற்ற உள்ளார். குறிப்பாக இந்த சேலம் கெஜல்நாயக்கன்பட்டியில் நடந்து வரும் பாஜக பொதுக்கூட்டத்திற்கு ஏற்கனவே ஒரு வார காலமாக பல்வேறு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது. குறிப்பாக தமிழகம் முழுவதும் இருந்து மூவாயிரம் இரண்டாயிரத்தி எழுநூறுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் குவிக்கப்பட்டிருக்கின்றனர். மேலும் இந்த பொதுக்கூட்டம் தேர்தல் வட்டத்தில் மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. குறிப்பாக தேர்தல் அறிவிக்கப்பட்ட பிறகு பாஜகவுடைய தேர்தல் பிரச்சாரம், அதாவது பிரதமர் மோடியின் முதல் பிரச்சார கூட்டமாக இது இருக்க இருக்கிறது. இந்த கூட்டத்திற்கு கூட்டணி தலைவர்களான அது தற்போது நேற்று பாமக உறுதி செய்யப்பட்ட நிலையில் தற்போது பாமக நிறுவனர் ராமதாஸ் மற்றும் அன்புமணி ராமதாஸ் ஆகியோர் வருகை தந்திருக்கின்றனர். இது மட்டுமின்றி கூட்டணி தலைவர்களான சரத்குமார், ஜான் பாண்டியன், ஐஜேகே தலைவர் பாரிவேந்தர் உள்ளிட்டோரும் வருகை தந்திருக்கின்றனர். மேலும் டிடிவி தினகரன், ஓபிஎஸ் ஆகியோரும் இந்த கூட்டத்தில் பங்கேற்கின்றனர். தற்போது இந்த ஹெலிகாப்டர் மூலம் வந்திருக்கக்கூடிய காட்சியை தான் நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தற்போது இந்த விழா மேடைக்கு அருகே இருக்கக்கூடிய மூன்று ஹெலிகாப்டர் தளங்கள் அமைக்கப்பட்டுள்ளது அமைக்கப்பட்டுள்ளது. இந்த ஹெலிகாப்டர் தளத்தில் தற்போது மூன்று ஹெலிகாப்டர்களும் வந்து இறங்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் உள்ளது. தற்போது ஹெலிகாப்டரிலிருந்து இறங்கி இன்னும் சிறிது நேரத்தில் விழா மேடைக்கு சென்று பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் உரையாற்ற உள்ளார். தேவப்பிரியன்,
இப்ப அடுத்ததாக முதல்ல பேசக்கூடிய தலைவர்கள் யார் யார், அவங்களுக்கு எவ்வளவு நேரம் ஒதுக்கப்பட்டிருக்கு?
ஏற்கனவே திட்டமிட்டபடி பதினோரு மணிக்கெல்லாம் பொதுக்கூட்டம் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. இருந்தாலும் காலதாமதமாக ஆரம்பிக்கப்பட்டாலும் கூட ஒவ்வொரு தலைவர்களும் குறிப்பாக ஒரு ஐந்து நிமிடத்திற்குள் பேசி முடியக்கூடிய சூழ்நிலை தான் இருக்கிறது. தற்போது குஷ்பு, சரத்குமார் உள்ளிட்டோர் பேச ஆரம்பித்திருக்கிறார்கள். தற்போது பாஜக மாநில தலைவர் Annamalai, மத்திய அமைச்சர் எல் முருகன் ஆகியோரும் இந்த விழா மேடைக்கு வந்திருக்கிறார்கள்.
திருமலை, நம்ம தொடர்ந்து பேசலாம். தற்போது விழா மேடையில் டிடிவி தினகரன் பேசி வருகிறார், நேரலையில் பார்க்கலாம். கெஜல் நாயக்.